நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்து அப்போ நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிக்கிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. நிறை மாத கர்ப்பிணியான அவள் அக்கம் பக்கத்தினரால் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டாள். அவளின் கணவருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. வேலையை முடித்துவிட்டு வேக வேகமாக ஓடினான் கோவிலுக்கு. இறைவனிடம் கைகூப்பி வேண்டினான். இறைவன் அவன் முன் தோன்றி, உன் பிரார்த்தனை என்னவென்று என்னிடம் சொல், நான் நிறைவேற்றி வைக்கிறேன். அதற்கு கைமாறாக நீ நான் சொல்வதை கேட்க வேண்டும் என்றான் இறைவன். இறைவனின் கட்டளை ஏற்றுக்கொண்டு அவன் வேண்டுதலை இறைவனிடம் கூறினான். அந்த வேண்டுதல் என்னவென்றால், என் மனைவிக்கு ஆண் குழந்தை தான் பிறக்க வேண்டும், பெண் குழந்தை வேண்டும் என்று வேண்டாம் என்று வேண்டிக் கொண்டான். இறைவனும் அவனின் வேண்டுகோளை நிறைவேற்றினான். உங்களது வேண்டுகோள் என்னவென்று கூறுங்கள் இறைவா என்று அவன் கேட்டான். எனது வேண்டுகோளை காலம் வரும்பொழுது கேட்கிறேன் என்றான் இறைவன். சுமார் இருபது இருபத்தைந்து வருடங்கள் கழித்து அவனின் கனவில் இறைவன் தோன்றி தன் வேண்டுகோளை வைத்தான். அவன் மகன் திருமணத்தின் பொழுது பெண் வீட்டாரிடம் இருந்து எந்த வரதட்சணை கேட்கக்கூடாது, அந்த பெண்ணுக்கு நீ வரதட்சணை கொடுத்து உன் மருமகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றான் இறைவன். இதை கேட்டு அதிர்ந்து போனான் அவன். பெண் பிள்ளை பிறந்தால் வரதட்சணை தர வேண்டுமே என்றுதான் உன்னிடம் ஆண் பிள்ளை கேட்டேன். கேட்டது போல் ஆண் பிள்ளை கொடுத்துவிட்டு இப்படி ஒரு பாரத்தை என் தலையில் சுமத்துகிறாயே இறைவா என்று கதறினான் அவன். நீ வணங்க பெண் தெய்வம் வேண்டும், உன்னை சுமக்க ஒரு பெண் வேண்டும், நீ திருமணம் செய்து கொள்ள ஒரு பெண் வேண்டும், உன்னை அரவணைக்க ஒரு பெண் வேண்டும், உன்னை நினைத்தே உனக்காக உருக ஒரு பெண் வேண்டும், உன் மகனுக்கு திருமணம் செய்து வைக்க ஒரு பெண் வேண்டும். உன் வாழ்க்கையில் பங்கு கொண்டு இத்தனை பெண்களும் உனக்கு பாரமாக தெரியவில்லை. ஆனால் ஒன்று அறியா அந்த பெண் சிசு மட்டும் எப்படி பாரமானது? நீ எவ்வளவு வரதட்சணை கேட்டாலும் பெண்ணை பெற்றவர்கள் தர வேண்டும். ஆனால் உன்னிடம் யாரும் கேட்கக்கூடாது என்று நீ நினைப்பது எந்த விதத்தில் நியாயம்? வரதட்சணை கேட்பதை நிறுத்தினாலே போதும், பெண் பிள்ளை பாரமாக தெரியாது என்றார் இறைவன். இதை கேட்டதும் அவன் கனத்த இதயத்தோடு கண்கலங்கி கைகூப்பி காலில் விழுந்தான் இறைவனிடம். இறைவா, நான் செய்தது தவறுதான். இனி இந்த தவறை இனிமேல் செய்யவே மாட்டேன். அந்த பெண் பிள்ளைக்கு நானே வரதட்சணை கொடுத்து திருமணம் செய்து வைக்கிறேன் என் மகனுக்கு. பெண்கள் இந்நாட்டின் கண்கள்னு சொல்லுவாங்க. அதை இப்போ நீங்கள் உணர்த்திட்டீங்க எனக்கு. இனிமே எந்த பிள்ளைங்களுக்கும் பெண் பிள்ளைங்களுக்கு நாம் வரதட்சணை கேட்கக்கூடாதுன்னு என் மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சு. இனி நானும் பத்து பேர்த்துக்கிட்ட அதை கண்டிப்பாக சொல்லுவேன், என்னால் முடிஞ்ச உதவியும் செய்வேன் அப்படின்னு சொல்லி இறைவனிடம் சொல்லிவிட்டு அவன் சென்றான்.
இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, பெண்கள் நாட்டின் கண்கள். அதே போல் எந்த பெண்களுக்கும் நாம் வரதட்சணை கேட்டு தான் கல்யாணம் பண்ணணும் அவசியமே கிடையாது. எப்பயுமே பெண்களை போற்றணும். இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.